படத்து பேரே ஜனநாயகங்க. என்ன அஞ்சர் குட்டி வண்டி நான் படத்து பேரை வச்சிருக்காங்க. சிலுக்கு சுமிதா, ஜெயமாலினி, அனுராதா, இப்ப அவங்கெல்லாம் வச்சு படம் எடுக்கும் போதெல்லாம் அன்னைக்கு அந்த பட தணிக்கை குழு எல்லாம் எப்படி அனுமதி கொடுத்துச்சு? மூத்த அரசியல் தலைவருடைய கெட்டப்லயே சத்யராஜ் நடிச்சாரு. இதுக்கெல்லாம் அனுமதி கொடுத்தா இன்னைக்கு ஜனநாயகம் படத்துல அப்படி என்னத்தை பார்த்துட்டீங்க? அதுல நாலு பேரு எதுவும் சொல்லல, ஒரே ஒருத்தர் சொல்லிட்டாங்க. அப்படி என்ன பெரிய நீதி வலுவாமல் நீங்க புடுங்கி நிப்பாட்டுறாங்க. தொண்ணூத்தி ஆறுக்கு அப்புறம் பள்ளிக்கூடமா இருந்தாலும் உங்க உங்க கண்ட்ரோலு, படம் ரிலீஸ் ஆனாலும் உங்க கண்ட்ரோலு, பணமா இருந்தாலும் உங்க கண்ட்ரோலு, பாட்டுலா இருந்தாலும் உங்க கண்ட்ரோலு, பக்தியா இருந்தாலும் உங்க கண்ட்ரோல்னா படம் நாளைக்கு ரிலீஸ் இல்லைன்ன உடனே அரசியல்வாதிகளுடைய ஆக்கிரமிப்பும் அவர்களுடைய அராஜகம் இருக்கிறது என்று இன்னைக்கு விஜய் அவர்களுக்கு செல்வாக்கு மல மலவென்று உயர்ந்து விட்டது. விஜய் அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன், நீங்கள் கவலைப்பட வேண்டாம், உங்களுக்கு மாபெரும் வெற்றி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கிடைக்கும். செவனேன்னு படம் எடுத்துட்டு நடிகரா இருக்கணும்னா நடிகராகவும் நாங்க நிம்மதியா இருக்க விட மாட்டோம், அரசியலுக்கும் விட மாட்டோம், படத்திலையும் விட மாட்டோம்னா ஏ அவன் விஜய் வந்து இந்த பச்சை தமிழங்க, தமிழ்நாட்டில பிறந்த பச்சை தமிழன். ஏங்க இவர் வாங்கின இருநூறு கோடியை தூக்கி எறிந்து விட்டு வந்து இந்த ஐநூறு கோடி அவருக்கு மயிருக்கு சமம்.
சார் வணக்கம்.
வணக்கம்மா.
சார், ஜனநாயகனுக்கு டிக்கெட் நாள்லாம் புக் பண்ணி வச்சிருந்தேன். ஒன்பதாம் தேதி ரிலீஸு, தலைவரோட கடைசி படம், தளபதியோட கடைசி படம், போய் பார்த்துடணும் அப்படின்னு ரொம்ப ஆவலாக இருந்தேன். என்ன சார் நடக்குது ஜனநாயகத்துல?
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு பிறந்ததுல இருந்தே ரொம்ப மனசு கஷ்டமா தான் இருக்கு. ஏன்னா எப்பயுமே வருஷ துவக்கமே பாட்டில் பிரியர்களுடைய உற்சாகம், அவங்க தான் முத இலக்கை நிர்ணயிச்சு அதை அடிச்சு தூக்குவாங்க சேல்ஸை. இன்னைக்கு எவ்வளவு எத்தனை கோடி சேல்ஸ் ஆயிருக்குங்கிறத இன்னைக்கு தேதி எட்டாகுது. இன்னைக்கு வரைக்கும் புத்தாண்டு அன்று டாஸ்மார்க் மதுப்பிரியர்கள் எவ்வளவு சரக்கு வந்து மன மகிழ் மன்றத்தில் மகிழ்ச்சியா குடிச்சிட்டாங்கிற செய்தியை எந்த பத்திரிகையுமே போடலை. ஆக பத்திரிகையாளர்கள் உண்மையை சொல்வதற்கு முடியலை, அவங்க பரிதவிக்கிறார்கள். அப்படியே பார்த்தீங்கன்னா பக்தி பிரியர்கள் திருப்பரங்குன்றத்துல போய் விளக்கேற்றணும் அப்படின்னா ஹைகோர்ட்டே சொல்லிச்சு போய் விளக்கேத்திக்கன்னு. பக்தி பிரியர்களும் நிம்மதியா இல்லை, பத்திரிகையாளர்கள் நிம்மதியா இல்லை, பாட்டில் பிரியர்கள் நிம்மதியா இல்லை, பக்தி பிரியர்களும் நிம்மதியா இல்லை. இந்த சூழ்நிலையில என்ன, நாளைக்கு ஒன்பதாம் தேதி படப்பிரியர்கள் அதிகபட்சம் பத்து நாள் படம் ஓடுனா பெரிய விஷயம்.
ம்
என்ன இப்ப ஜனநாயகம் படம் வந்துன்னா நாளைக்கு ஒன்பதாம் தேதி ரிலீஸ் ஆச்சுன்னா இருபதாம் தேதிக்குள்ள படத்தை பார்க்க போறாங்க, அதோட முடியிற போகுது. பக்தி பிரியர்களும் பிரச்சனையா கிடக்கான், பாட்டில் பிரியர்களுக்கும் பாட்டிலுக்கு மேல பத்து ரூபா. இன்னைக்கு சென்னை மண்டலம் முழுவதும் பாட்டிலுக்கு மேல பத்து ரூபா, அந்த டெபாசிட் பத்து ரூபாங்கிற பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. அதை ஒரு அஞ்சு நாள் ஒத்தி வச்சிருக்கிறாங்க.
ம்
அப்போ பாட்டில் பிரியர்கள், பக்தி பிரியர்கள், இன்னைக்கு கடைசியில படப்பிரியர்களும் நிம்மதி இழந்து இருக்கிறாங்க. இப்ப ஜனநாயகம் படத்துல என்ன, ஏங்க படத்து பேரே ஜனநாயகங்க. என்ன அஞ்சர் குட்டி வண்டி நான் படத்து பேரை வச்சிருக்காங்க, இல்லைன்னா இருட்டு அறையில முரட்டு குத்து நான் படம் வச்சிருக்காங்க. அது என்ன வச்சிருக்கிறாங்க? ஜனநாயகம்னு வச்சிருக்க. ஏங்க அந்த காலத்துல பாத்தீங்கன்னா சில்கு சுமிதா, ஜெயமாலினி, அனுராதா, இப்ப அவங்கெல்லாம் வச்சு படம் எடுக்கும் போதெல்லாம் அன்னைக்கு அந்த இதே மத்திய த பட தணிக்கை குழு எல்லாம் எப்படி அனுமதி கொடுத்துச்சு? தகிலா வச்சு படம் எடுத்து நிறைய கேரளால படம் எடுப்பாங்க, தமிழ்நாட்டுல ஓஹோன்னு ஓடும். இதுல என்ன சொல்றாங்க? மதத்தை புண்படுத்துற மாதிரி இருக்குன்னா, கலை மதத்தை புண்படுத்துற மாதிரி இருக்குன்னா ஏன் இந்தியன் படம் வந்தது, அமைதிப்படை வந்தது, மூத்த அரசியல் தலைவருடைய கெட்டப்லயே சத்யராஜ் நடிச்சாரு. அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா சிவப்பு மல்லி, சிவப்பு ரோஜாக்கள்னு கமலஹாசன் அந்த காலத்திலேயே நடிச்சிருந்தாரு. பாலைவன ரோஜாக்கள்னு பத்திரிகையாளருடைய அவலங்களை அருமையா கலைஞர் கருணாநிதி எடுத்த பாலைவன ரோஜாக்கள் படம் வந்தது. நான் சிவப்பு மனிதன் புரட்சிகரமான படங்கள். விஜயோடைய அப்பா இல்ல, அந்த நம்ம நடிகர் சந்திரசேகர் அவர் படங்கள்லாம் புரட்சிகர புரட்சிகரமான படங்களா இருக்கும். அதே மாதிரி விஜயகாந்துடைய படங்கள் புரட்சிகரமானதா இருக்கும். இதுக்கெல்லாம் அனுமதி கொடுத்தா இன்னைக்கு ஜனநாயகம் படத்துல அப்படி என்னத்தை பார்த்துட்டீங்க? அதுல அதுலயும் யூஏன்னு சர்டிபிகேட் கொடுத்தாச்சு. குழுல அஞ்சு பேரும், அதுல நாலு பேரு எதுவும் சொல்லல, ஒரே ஒருத்தர் சொல்லிட்டாங்க. அப்படி என்ன பெரிய நீதி வலுவாமல் நீங்க புடுங்கி நிப்பாட்டுறாங்க. அந்த ஒரு ஆள் சொன்னதுனால இதை வந்து உயர் நீதிமன்ற வழக்குக்கு போய் அதை நாளைக்கு தீர்ப்பு சொல்றதா இருக்காங்க. இது ரொம்ப வேதனையா இருக்கு. அது செல்லப்பாண்டியன் மதுகுடிப்போர் விழிப்புணர்வு சங்கம் பேசுவதற்கு காரணம், குமரியிலே இருந்து கும்மிடிப்பூண்டி வரை இருக்கிற மணமயில் மன்றத்துல டாஸ்மாக் மது பிரியர்கள் என்ன தலைவா, நம்ம பாட்டில் பிரியர்களுக்கு தான் ஒரே பிரச்சனையா இருக்குன்னு நினைச்ச பாட்டில் மலை பத்து ரூபா வாங்குறாங்க, பல பிரச்சனை இருக்குன்னாங்க. பக்தி பிரியர்களுக்கு தான் பிரச்சனை இருக்குன்னாங்க. சாதாரண ஒரு படத்தை ரெண்டு மணி நேரம் பார்க்கிற படப்பிரியர்களுக்கு பிரச்சனையா இருக்கே தலைவர், நீ இதுக்கு குரல் கொடுக்க மாட்டியா அப்படின்னாங்க. அதுக்கு சரி, அதுக்கு என்ன குரல் கொடுத்துருவோம் அப்படின்றது இன்னைக்கு அரசியல் வேட்டைகளை வந்து இன்னைக்கு பதிவு பண்றேன். சிவாஜி கணேசன் குடும்ப படமா எடுப்பாரு. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வந்து ஜமீன்தாருடைய அட்டூழியங்களையும் பணக்காரனுடைய அட்டூழியங்களை தான் சொல்லுவாங்க. அது அது ஒரு காலகட்டம். அதுக்கப்புறம் பரிணாம வளர்ச்சி தொண்ணூத்தி ஒண்ணுக்கு அப்புறம் பத்திரிகையாளர்கள் வந்து அரசியல்வாதிகளை பத்தி தவறுகளை சுட்டி காட்டுகிற விஷயம் வந்தது. அதுக்கப்புறம் தொண்ணூத்தி ஆறுக்கு அப்புறம் பள்ளிக்கூடமா இருந்தாலும் உங்க உங்க கண்ட்ரோலு, படம் ரிலீஸ் ஆனாலும் உங்க கண்ட்ரோலு, பணமா இருந்தாலும் உங்க கண்ட்ரோலு, பாட்டுலா இருந்தாலும் உங்க கண்ட்ரோலு, பக்தியா இருந்தாலும் உங்க கண்ட்ரோல்னா அப்ப ஜனநாயகத்துல எதுவுமே சொல்லக்கூடாதா? அந்த ஜனநாயகத்தை சொல்லக்கூடிய அளவுல படத்து பேரே ஜனநாயகம். இந்த விஜய் முதல் அரசியலுக்கு வந்ததுக்கு காரணமே என்ன? அவர் எடுத்த படங்கள்ல ரஜினிகாந்த் இருக்கும் போது பாட்ஷா படத்துக்கு அன்று செல்வி ஜெயலலிதா அவர்கள் எதிர்ப்பு தெரிவிச்சாரு. தொண்ணூத்தி ஆறுல அதே ஜெயலலிதாவை தூக்கி எறிவதற்கு ரஜினிகாந்த் மூப்பனாரோட சேர்ந்து குரல் கொடுத்தார். அன்னைக்கு அரசியல் மாற்றத்தை உருவாக்கினார். சிவனேன்னு சர்க்காருன்னு டைட்டில் தான், படத்துடைய தலைப்பை வச்சு படத்தை எடுத்தாரு. உடனே அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. அதையும் தாண்டி படத்தை தியேட்டர்ல ஓட விடுறது இல்லை, இந்த படம் படம் எடுத்தா மொத்தமா என் கையில கொடுத்துருங்கிற அளவுக்கு ஒரு ஆக்கிரமிப்பும் ஆக்டோபஸ் மாதிரி ஆக்கிரமித்து வந்ததன் விளைவாகத்தான் இவர் இனிமேல் நம்ம அரசியலுக்கு நுழைந்தால்தான், இன்னை சாட்டையை எடுத்தால்தான், அது அரசியல் சாட்டையை எடுத்தால்தான், இந்த ஆட்சி மாற்றத்தை உருவாக்கினால்தான் இதை மாற்றத்தை உருவாக்க முடியும் என்று ஜனநாயக படத்தை எடுத்து, அது கடைசி படம். பத்து நாள் ஓடுனா முடிஞ்சு வச்சு. ஏங்க படம் வந்து பத்து நாளோட முடிஞ்சிடும். பாட்டில் பிரியர்கள் காலங்காலமாக பயன்படுத்துகின்றவர்கள். இன்னைக்கு பாட்டில் பிரியர்களுக்கே இன்னைக்கு அரசியல் மீது ஒரு அரசியல்வாதிகள் மீது ஒரு வெறுப்பு ஏற்படுகிறது என்றால் நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் ஒரு மாற்றத்தை உருவாக்கும். இன்னைக்கு ஜனநாயக படம் நாளைக்கு ரிலீஸ் ஆகவில்லை என்று சொன்னால் விஜய் அவர்களுக்கு எப்படி தமிழ்நாடு முழுவதும் அங்க திருச்சியிலே, மதுரையிலே, ஈரோட்டிலே எப்படி அவருக்கு கூட்டம் அலைமோதியதோ அதை தாண்டி பத்து மடங்கு கூட்டத்தை கூட்டிய அளவிற்கு இன்னைக்கு ஒட்டுமொத்தமாக அவருக்கு செல்வாக்கு மிக அபாரமாக கொண்டு வருகிறது. இன்னைக்கு இந்த நிமிஷத்துல இருந்து அரசியல்வாதிகளுடைய ஆக்கிரமிப்பும் அவர்களுடைய அராஜகம் இருக்கிறது என்று இன்னைக்கு விஜய் அவர்களுக்கு செல்வாக்கு மளமளவென்று உயர்ந்து விட்டது. தைப்பொங்கல் திருநாளிலே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திருநாளிலே பாட்டில் பிரியர்கள் அனைவரும், படம் பார்க்காத பிரியர்கள் எல்லாமே இங்க வரத்தான் போறான். பாட்டில் பிரியர்கள் இன்னைக்கு டாஸ்மார்க் சேல்ஸே உங்களுக்கு சொல்லும். போன ஆண்டு இருநூத்தி ஐம்பது கோடி இருக்குன்னா இந்த ஆண்டு ஜனநாயக படம் வரவில்லை என்று சொன்னால் அது ஆயிரத்தி இருநூறு கோடி ஆயிரத்தி ஐநூறு கோடிக்கு போனாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. மொத்த பணமும் இங்கேதான் வரும். அதிலேயே நீங்க தெரிஞ்சுக்கலாம், அங்க வந்து குடிப்பதற்காக வரவில்லை. ஜனநாயகத்தை குரல் வலையை நெருக்குகின்ற இந்த அரசியல்வாதிகளை தூக்கி எறிவதற்காக இந்த மணமையில் மன்றத்திலும் பார்களிலும் அரசியல் பயிற்சி பட்டதை எடுப்பார்கள். விஜய் அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன், நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ஜனநாயக படம் எத்தனை நாள் ரிலீஸ் ஆகாம இருக்கின்றதோ அத்தனை நாள் வரைக்கும் நீங்க பொதுக்கூட்டம் எங்கேயுமே போக வேண்டியதில்லை. தானா தமிழ்நாட்டினுடைய எட்டு கோடி மக்களுடைய பார்வையும் உங்கள் பின்னாலேயே இருக்கும். உங்களுக்கு மாபெரும் வெற்றி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே கிடைக்கும் என்பதை பதிவு செய்து தமிழ்நாடு மதுகுடிப்பொருள் விழிப்புணர்வு சங்கம் பதிவு செய்கிறது. அவர்கள் செய்யக்கூடிய அரசியல் சேட்டைகளை சொல்லக்கூடாதுன்னு என்று சொன்னால் இது ஜனநாயக நாடா இல்ல வேற எதுமா? ரிலீஸ் பண்றதுல இவங்க கெடுபிடி, தணிக்கை துறையிலே மத்திய அரசு கெடுபிடி. அப்ப என்னதான் பண்றது? அது அது ஒரு தொழில்துறை தானே. ஆறறிவு படைத்த மனிதனுக்கு தொழிலை தாண்டி அவனுடைய மன மனசை மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய இடம் எதுன்னா திரைப்படம் தான். ஜனநாயக படத்தோட படமே இப்ப இவங்களே எடுக்கலாமா? இது ஏற்கனவே வந்த பிறமொழி படத்தை தான் இவங்க கதையா கொண்டு வந்திருக்கிறாங்க. நீ அதை புரிஞ்சுக்கிட்டு. இதே கதை தான் அங்க எடுத்திருக்கிறாங்க. அதுக்கு அனுமதி எப்படி கொடுத்த? இப்ப இவங்க சொல்லக்கூடிய விஷயம் ரெண்டே தான். படத்துல மதம் சார்ந்து இருக்குங்க. அப்ப மதம் சார்ந்து படம் எடுக்கலையா?
விஸ்வரூபம் எந்த மாதிரியான படம்?
ஏங்க நிறைய இருக்கு, ரோஜா இருக்கு, விஸ்வரூபம் இருக்கு, எத்தனையோ படங்கள் இருக்கு. அவன் செவனேன்னு படம் எடுத்துட்டு நடிகரா இருக்கணும்னா நடிகராகவும் நாங்க நிம்மதியா இருக்க விட மாட்டோம். சரி, அதை விட்டுட்டு செவனேன்னு சரி அரசியலுக்கு வரணும் வரணும்னா நாங்க அரசியலுக்கும் விட மாட்டோம், படத்திலேயே விட மாட்டோம்னா ஏ அவன் விஜய் வந்து இந்த பச்சை தமிழங்க, தமிழ்நாட்டுல பிறந்த பச்சை தமிழன். நீ ரஜினிகாந்த கூட கர்நாடகாக்காரன் கூட நீங்க சொல்லி அவரை ஓரம் கட்டிட்டீங்க. அந்த சீமாங்க மாதிரி ஆளுகளோ இல்ல இருக்கிறவங்க எல்லாம் கர்நாடகாரன் கன்னடம் கன்னடம்னு கூட சொல்லலாம். விஜயை வந்து நீ ஒரு மயிறு எவனாலையும் கொடுக்க முடியாது. கர்நாடக படத்துல என்ன லாஸ் ஆயிரும்? ஐநூறு கோடி தானே. ஏங்க இவர் வாங்கின இருநூறு கோடியை தூக்கி எறிந்து விட்டு வந்து இந்த ஐநூறு கோடி அவருக்கு மயிருக்கு சமம். அதனால அதை பத்தி எல்லாம் ஒண்ணும் கவலை இல்லை. ரிலீஸ் ஆனால் ஐநூறு கோடி முதலீடு செய்தது, அது எழுநூறு கோடியா இருக்கலாம், ஆயிரம் கோடி வருமானம் வரலாம். ஆனால் ஜனநாயகம் படத்தை வெளியிடவில்லை என்று சொன்னால் விஜயனுடைய வளர்ச்சி அபாரமாக போய்கொண்டிருக்கிறது. நிச்சயமாக இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் விஜய் அவர்கள் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பை அரசு, அது பாஜகவாக இருந்தாலும் அதிமுகவாக இருந்தாலும் திமுகவாக இருந்தாலும் நீங்கள் உணரப் போகிறீர்கள் என்பதை தமிழ்நாடு மதுகுடிப்பர் விழிப்புணர்வு சங்கம் பதிவு செய்கிறது.